நான்கு நாள் அரசு முறை பயணமாக புதுடெல்லியிலிருந்து கோவை வந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு அங்கிருந்து கார் மூலம் ஊட்டிக்கு சென்றார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை நான்கு நாட்கள் தமிழகத்தில் தங்கி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார். இதற்காக டெல்லியிலிருந்து காலை ஒன்பது மணிக்கு கோவை விமான நிலையம் வந்த குடியரசுத் தலைவரை தமிழக அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், மாநகர காவல் ஆணையர் வே பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். விமான நிலையத்திலிருந்து அன்னூர், மேட்டுப்பாளையம், கோத்தகிரி வழியாக காரில் ஊட்டி RajBhavan உக்கு சென்ற திரௌபதி முர்முவை தமிழக Governor ஆர் என் ரவி, மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். வியாழக்கிழமை காலை குன்னூர் வெல்லிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரிக்கு செல்லும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு ராணுவ மரியாதை அளிக்கப்பட உள்ளது. பின்னர் அவர் போரில் உயிர்நீத்த வீரர்களுக்காக வைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துகிறார். அதனைத் தொடர்ந்து அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அவர் பயிற்சி அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றுகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஊட்டி RajBhavan இல் நீலகிரி பழங்குடியின மக்கள் மற்றும் படுகர் இன மக்களை சந்திக்க உள்ளார். நீலகிரியில் நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு முப்பதாம் தேதி கோவை வரும் ஜனாதிபதி முர்மு விமானம் மூலம் திருச்சி செல்கிறார். அங்கிருந்து திருவாரூர் சென்று மத்திய பல்கலைக்கழகத்தில் நடக்கும் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று பட்டங்களை வழங்குகிறார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் திருச்சி விமான நிலையம் வந்து அங்கிருந்து டெல்லிக்கு செல்ல உள்ளார். ஜனாதிபதி ஊட்டி வருகையை முன்னிட்டு நீலகிரியில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.